வருகின்ற அக்டோபர் 12ஆம் தேதி அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை இயக்கம் மிக முக்கியமான சில 3 நிகழ்ச்சிகளை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்காங்க. ஒரு ஆதரவற்ற முதியோருக்கான இல்லத்தை திறக்க போகிறாங்க. டாக்டர் அப்துல் கலாம்னுடைய திருவுருவ சிலையை வந்து திறக்க போகிறாங்க. அதே மாதிரி வந்து சாதனையாளர்களுக்கு பாராட்டு பல ஆண்டுகளாக செஞ்சுட்டு வராங்க, அதையும் செய்ய போகிறாங்க. இந்த நிறுவனத்திற்கும் இந்த நிறுவனத்தில் தன்னார்வமாக செயல்படக்கூடிய ஆர்வலர்களுக்கும் இந்த சாதனையாளர்களுக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்களை நாம் வந்து ஊக்குவிக்கணும், அவர்களுக்கு வந்து அடுத்த படிக்கு வந்து நம்ம எடுத்து செல்லணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோட அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை இயக்கம் வந்து இந்த மாதிரியான செய்திகளை வந்து செயல்பாடுகளை வந்து செஞ்சுட்டு வராங்க. மிக அற்புதமான ஒரு இளைஞர் குழு தன்னார்வமாக தொண்டு மனப்பான்மையோடு நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள், நன்றி, வணக்கம்.